அதிகமாக கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க தான் கடன் வாங்கினவங்க கிட்ட போய் நான் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துருவேன், உன்னால என் மேலே வழக்கு தொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. இதே மாதிரி இந்த வழக்கில் உள்ள மனுதாரரும் நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்காரு. கடன் வாங்கிட்டு மஞ்சள் நோட்டீஸ்க்கான வழக்கும் தாக்கல் பண்ணியிருக்காரு. ஒரு நபர்கிட்ட செக்கு கொடுத்து கடன் வாங்கியிருக்காரு. அந்த செக்கை வாங்கின நபர் அந்த செக்கை கொண்டு போய் பேங்க்ல கொண்டு போய் சப்மிட் பண்ணியிருக்காரு. அந்த பேங்க்குக்காரங்க அந்த அக்கௌண்ட்ல போதுமான அளவு பணம் இல்லைன்னு சொல்லி அந்த பேங்க்லேருந்து திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. இதனை எதிர்த்து அவர் காசோலை மோசடி வழக்கு கீழமை நீதிமன்றத்தில் தொடுக்கிறாரு. இதனை விசாரித்த கீழமை நீதிமன்றம் இந்த மனுதாரருக்கு ஆறு மாசம் சிறை தண்டனையும் அறுபத்தெட்டு லட்சம் இழப்பீடா பணம் கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு பிறப்பிக்கிறாங்க. இதனை எதிர்த்து அவர் மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாரு. மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் தன்னோட வாதமா என்ன வைக்கிறாரு அப்படின்னா, நான் வந்து ஏற்கனவே மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்சால்வன்சி பெட்டிஷன் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது என் மேல எந்த வித நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இதனால கீழமை நீதிமன்றம் எனக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்ததும் எதிர் தரப்பினருக்கு அறுபத்தெட்டு லட்சம் இழப்பீடு கொடுக்கணும்னு சொன்னதும் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதனை விசாரித்த மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்சால்வன்சி பெட்டிஷன் ஒரு நபர் தாக்கல் செஞ்சிருந்தாருன்னா அவர் மேல சிவில் நடவடிக்கை தான் எடுக்க முடியாதே ஒழிய அவர் மேல குற்றவியல் நடவடிக்கை தாராளமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு பிறப்பிக்கிறாங்க. மேலும் மாற்றுமுறை ஆவண சட்டம் பிரிவு நூத்தி முப்பத்தி எட்டின் கீழே எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்துமே குற்றவியல் நடவடிக்கை தான். அதனால அவர் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்திருந்தாலுமே அவர் மேல காசோலை மோசடி வழக்கு தொடர்ந்து அவருக்கான தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு பிறப்பிக்கிறாங்க. அந்த தீர்ப்போட முழு விவரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.